அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது நம்ம சேனல் TamilStock, நான் சுந்தர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது ஸோ ஜஸ்ட் ஒரு போஸ்ட் மார்க்கெட்டாக இருக்க போகிறது இல்லை, அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லைங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக்லி அப்டேட்ஸோட வீடியோவும் நம்ம இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். எஸ்எம்சி சொல்லக்கூடிய சுந்தர் மாஸ்டர் கான்செப்டோடைய ஒரு நாலேஜ் உங்களுக்கு இதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது இன்றைக்கான மார்க்கெட் ஏன் சைட்வேஸ்குள்ளே போச்சு? ஸோ ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷன் டெத்துன்னு சொல்லுவோம்ல, அதை மாதிரி ஸ்பாட்டோட பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது இந்த பிளேசஸ்லேருந்து நம்ம எதிர்பார்த்த காலையில் சொல்லியிருந்தோம்ல ப்ரீசார்ட் அனலைசஸ், அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த இடத்துக்கு டார்கெட் போயிடுச்சு. ஆனால் அதுக்கான ப்ரீமியம் மூமெண்டம் இருந்துச்சா அப்படின்னா இருந்திருக்காது. அது ஏன் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம இன்டெப்த்தான நாலேஜாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா?
இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்கிளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
Good morning all. So நம்ம இந்த வாரத்தோட முதல் நாள் ட்ரேடிங்கில் இருக்கிறோம். ஸோ எப்போவுமே நம்ம வந்து ஒரு வாரத்தில் ஃபஸ்ட் டே மட்டும் இல்லைங்க, அந்த வாரத்துக்கே மார்க்கெட்டோட மூமெண்ட்டை வந்து நம்ம ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ண முடியும் வித்து ஸ்மார்ட் மணி கான்செப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சுந்தர் மாஸ்டர் கான்செப்ட் மூலியமாக. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டே சார்ட் எடுக்கிறேன். இந்த டே சார்ட்டோட மார்க்கெட்டோட கரண்ட் சினாரியோ என்னவாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போதைக்கு மார்க்கெட் அப்படிங்கிற நல்ல ஒரு ரேலி கொடுத்துட்டு அதுக்கான ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் வந்துட்டு இந்த பேஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த பேஸில் வந்து ஒரு புல் பேக் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு அப்சைடு போயிருக்கான். ஓகேங்களா? ஸோ இந்த அப்சைட் ரேலி அப்படிங்கிறது ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். பட் வந்து எகைன் ஒன் மோர் டைம் வந்து கன்சல்டேஷன் ஆகுது. இப்போ இந்த கன்சல்டேஷன் ஆகக்கூடிய இந்த ரேஞ்சஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதில் இந்த இவ்வளோ தூரம் ரேலி கொடுத்துட்டு திரும்ப கீழே வந்துட்டு திரும்ப ஒரு ரேலி போயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த ரேலி அப்படிங்கிறது நம்மளுக்கு மேபி ஒரு ஷிஃப்ட் இன் மார்க்கெட் ஸ்ட்ரக்சராக இருக்கலாம். அதாவது லாஜிக்கலாக யோசிக்கும் போது so more number of buyers, அதாவது இந்த நீங்கள் செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லலைங்க, காமனாக வந்து சொல்லக்கூடிய buying selling, more number of buyers அப்படிங்கிறவங்க மார்க்கெட்டை வந்து மேலே கொண்டு போகணும்னு நினச்சி உள்ளே வராங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி உள்ளே வரும்போது அதில் பர்டிகுலர் சம் பீப்புள்ஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் விட்டு வெளியே போகிறாங்க. ஓகேங்களா? அப்போது எந்த விதமான ஒரு பையராக இருந்தாலுமே ஹை ப்ரைஸில் வந்து வாங்க மாட்டாங்க, லோ ப்ரைஸஸ் தான் வாங்குவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ரேலி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரேலிக்கான 0.5 டிஸ்கவுண்ட் ப்ளேஸில் வந்து எக்ஸாக்ட்லி என்ன பண்ணியிருக்காங்க, திரும்ப வந்து ஒரு பையிங் சினாரியோ நடந்திருக்கா. இப்போ திரும்ப ஒரு ரேலி போயிருக்கு. அப்போது இங்கே பை பண்ணனால இவ்வளோ பெரிய மூமெண்டம், இங்கே வந்து திரும்ப செல்லர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா போதும்னு சொல்லிட்டு மார்க்கெட் வெளியே ஏறுறாங்க. அதனால் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வருது. இப்போ திரும்ப ஒரு டிஸ்கவுண்ட் ப்ளஸில் வந்து சம் நியூ பையர்ஸோ இல்லை ஆவரேஜ் பையர்ஸோ உள்ள வராங்க. இப்படி வரவங்க இதுக்கு மேலே ஃபர்தராக ஸ்ட்ராங்காக பாடி க்ளோஸ் ஆக தான் அப்சைட் ரேலி அப்படிங்கிறது இருக்கும். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி செல் பண்ண ஏரியா அப்படிங்கிறது more aggressive for again one more time வந்து செல்லிங் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். அதனால் இந்த பர்டிகுலர் பிளேசஸ் அப்படிங்கிறது செல்லுக்கான பாயிண்ட் தான், அதுவும் டவுட்லாம் கிடையாது. ஆஸ் பர் சைக்காலஜிக்கலாக நம்ம இந்த கேண்டில் ஸ்டிக்கெல்லாம் வச்சு நம்ம சொல்கிறோம். அப்போ திரும்ப அப்படி கீழே வரதுக்கான வாய்ப்பு வந்துக்கும் போது இது எஸ்எம்எஸ் ஷிஃப்டின் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ஃபுல்ஃபில் ஆகும். இந்த ஷிஃப்டின் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் தான் பார்த்தீங்கன்னா எம் பேட்டர்ன் சொல்லிட்டு ப்ரைஸ் ஆக்ஷன்லையும் ஹார்மோனிக்கில் வந்து பேட் பேட்டர்ன் அதை மாதிரி சில விஷயத்தில் சொல்லுவோம் நம்ம. ஓகேங்களா? ஆனால் அந்த எம் பேட்டர்ன் ஹார்மோனிக்கோட பேட் பேட்டர்ன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது கீழே பாடி க்ளோஸ் ஆகும்போது தான் நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் ஆகும். பட் எஸ்எம்எஸ்சியில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா இந்த பிளேஸ்லேருந்து மார்க்கெட் கீழே தான் போகுமா அப்படிங்கிறது, இல்லை இது வந்து போகாது, இங்கேருந்து மறுபடியும் மேலே போயிடும், இல்லை இங்கேருந்து மேலே போயிருங்கிறத கணிக்கிறது வந்து மல்டி டைம் ஃப்ரேம் அனலைசஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், MTF. ஓகேங்களா? மல்டி டைம் ஃப்ரேம் அனலைசஸ் அப்படிங்கிற வேர்டு வச்சு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ லாஜிக்கலி வந்து இங்கேருந்து கீழே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது டே சார்ட்டோட கன்ஃபர்மேஷன் சொல்லுது. ஏன்னா அங்கே தான் திரும்ப ஒரு செல்லர்ஸ் வந்திருக்காங்கன்னு. ஆனால் இந்த செல்லர்ஸோட இங்கே அதிகப்படியான பையர்ஸ் வந்தாங்கன்னா ஜஸ்ட் ஒரு கன்சல்டேஷன் ஆகிட்டு திரும்ப லிக்விடிட்டி கெயின் பண்ணிட்டு இப்படியும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ இந்த பர்டிகுலர் பிளேசஸ்ங்கிறது ஜஸ்ட் வெயிட் அண்ட் வாட்ச் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் டே சார்ட்டில். இப்போ ஒன் ஹவரோட சினாரியோ எடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? நான் சொல்கிற விஷயம் புரியும் நம்பர் எல்லாத்துக்குமே எழுதி பாருங்கள். ஏன்னா மார்னிங்கே உங்களுக்கு இப்படி ஒரு அப்டேட் கொடுக்கறதுனால நீங்கள் வந்து படிச்சுக்கலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ட்ரேடிங்னா என்ன, எப்படி மார்க்கெட் மூவ் ஆகுது, யார் மூவ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பொறுமையாக உட்காந்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கண்டிஷன் வரலாம். ஸோ இங்கே என்ன ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நல்ல ஒரு இது நல்ல கண்டிஷன் இதே போல் பாருங்கள். இங்கேருந்து ரேலி போயிருக்கானா, இந்த ரேலிக்கு அப்புறம் ஒரு பார்சியல் ப்ராஃபிட் புக்கிங் வந்திருக்கா. இந்த பார்சியல் ப்ராஃபிட் புக்கிங் என்ன இருக்குது மார்க்கெட்டு மிகப்பெரிய ரேலி 0.5 0.6லேருந்து போயிருக்கா. நம்ம சொல்லுவோம்ல golden ratio then institutional sorry golden ratio வந்து டிஸ்கவுண்ட் பேஸ் இடத்துல ரிவர்ஸில் இருக்கான மார்க்கெட்டு. ஓகே, இப்போ திரும்ப என்ன இருக்குது மார்க்கெட்டு, ஒரு ரேலி, இந்த ரேலிக்கான 0.5 டிஸ்கவுண்ட் பேஸ் கிட்ட வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆயிருக்கான மார்க்கெட்டு. சினாரியோ புரியுதுங்களா? அப்படியே டிட்டோவாக ஃபாலோ ஆகிட்டே இருக்க மார்க்கெட்டில். ஓகேங்களா? சரி, அப்போ ஒன் ஹவரோட ஸ்ட்ரக்சர் வைஸ் பார்க்கும்போது மார்க்கெட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், இந்த பர்டிகுலர் பிளேசஸ்லேருந்து மார்க்கெட்டோட ட்ரெண்டு புல்லிஸாக தாங்க இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வெளிப்படையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஓவராலாக ஸ்ட்ரக்சரோட டிஸ்கவுண்ட் பிளேஸ் தான் என்ன பண்ணிட்டாங்க, மார்க்கெட் ஆல்ரெடி டேப் பண்ணிட்டு இந்த ரேலி கொடுத்துட்டு இருக்காங்கிறத நம்ம சொல்லியாச்சு. ஓகேவா? அப்போ மேக்ஸிமம் 1 ஹவர் ட்ரெண்டு வந்து பேரிஸாக மாறலை. அப்போ 1 ஹவர் ட்ரெண்ட் வந்து பேரிஸாக மாறாதனால பெரிய செல் ஆஃப் அப்படிங்கிறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது.
மேபி 5 மினிட்ஸோட ட்ரெண்ட் இந்த பிளேசஸில் வந்து ஒரு bearish sentiment, lower low lower high formation change ஆயிடுச்சுன்னா then definitely டே சார்ட்டோட எஸ்எம்எஸ் பேட்டர்ன் வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும். இன்கேஸ் 5 மினிட்ஸோட ட்ரெண்ட் பேரிஸ்ங்கிற கண்டிஷன் வரல, ஸ்டில் ஹையர் ஹையர் லோ ஃபார்மேஷன்லேயே இருக்குது அப்படின்னா மார்க்கெட்டோட டைரக்ஷன் அப்படிங்கிறது மேல் நோக்கி தான் இருக்கும். அப்போ இந்த கீழே வரக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீட்ரேஸ்மெண்ட்டாக மாறிடும். ஸோ இப்போ 5 மினிட்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ 5 மினிட்டோட லாஸ்ட் ஸ்ட்ரக்சர் எங்கே ப்ரோ இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நான் அதுக்கு ஸ்ட்ரக்சரோட வீடியோ பார்க்கணுங்க. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக டவுட்டில் இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிளேலிஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். இந்த பிளேலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மணி கான்செப்ட், அதாவது TamilStock SMC full course Sundar master concept சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோம். மோர் தென் 10,000, அதாவது ஆல்மோஸ்ட் 10,000 பீப்புள்ஸ் வந்து இதை வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. பட் எத்தனை பேர் இதை பார்த்தீங்கன்னு தெரியல, உள்ளே போனால் தானே தெரியும் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு. பார்த்துடலாமா? ஓகே, இந்த ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 3 வீடியோ நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக மல்டிபிள் டைம் வாட்ச் பண்ணணும். உங்களோட சார்ட்டில் பேக் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் இதோட இது புரியும். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது நான் என்ன பண்ணுறேன், நான் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன், நான் போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி ஒரு மார்க்கிங் போடுவேன். ஓகே, இங்கேருந்து ஸ்ட்ரக்சர் எடுத்தால் போதும், நம்மளுக்கு கரண்ட் மார்க்கெட் சினாரியோ தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு நான் மார்க் பண்ணிட்டு போயிடுவேன். ஆனால் இது உங்களுக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியாது. அப்போ என்ன பண்ணணும், போய் இந்த வீடியோ பார்க்கணும். ஓகேங்களா? நான் வந்து தெரியாத விஷயத்தை உங்களுக்கு வந்து வெளிப்படை மறைச்சி சொல்லலை, ஆல்ரெடி கொடுத்த விஷயத்தை தான் நான் திரும்ப பேசுகிறேன். அதனால் நீங்கள் தான் போய் பேக் டெஸ்ட் பண்ணணும் நண்பர்களே. ஓகே, இப்போ இந்த இடத்துல நான் ஸ்ட்ரக்சர் ட்ரா பண்ணுறேன். ஓகே, ஸோ இதுதான் என்னுடைய கரண்ட்டு மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சராக வந்து மார்க் பண்ணி காட்டிடுறேன். ஓகேங்களா? இவ்வளோ தான், வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. இதுதான் நம்மளோட கரண்ட் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர். ஓகேவா? ஸோ இந்த ஸ்ட்ரக்சருக்கு அப்புறம் மார்க்கெட் வந்து ஒரு ஃபால் நடந்திருக்கு. இந்த ஃபால் இந்த லோ கீழே பாடி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா எஸ், பாடி க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போ உடனே போயிட்டு மார்க்கெட் ட்ரெண்ட் அவ்வளோதான், பீரிஸ் சைஸ்லாம் கிடையாது, ஜஸ்ட் நியூ லோ தான் பிரேக் அவுட் பண்ணியிருக்கு, ட்ரெண்டு புல்லிஷ் தான். ஓகேங்களா? ஸோ ஆஃப்டர் that இந்த ஹைக்கு மேலே பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா மார்க்கெட் கண்டிப்பாக ட்ரெண்டு டைரக்ஷனாக மாறும். இல்லை எகைன் ஒன் மட்டும் மார்க்கெட் இது கீழே பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா தென் மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து பீரிஸாக மாறிடும். இப்போது இந்த பர்டிகுலர் பொசிஷனில் மார்க்கெட் ட்ரெண்டு பீரிஸாக மாறி இருக்குது. ஓகேங்களா? ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா மார்க்கெட் உங்களுக்கு கண்டினியூஸாக லோயர் லோ லோயர் ஹை ஃபார்மேஷனில் தான் போயிருக்கும், அதில் டவுட்டே இல்லை. ஓகேவா? ஸோ ஃபுல் சினாரியோ இப்படி தான் மார்க்கெட் வந்து உங்களுக்கு ஃபாலோ ஆயிருக்கு. ஓகே, ஸோ டைமின்மை காரணமாக நான் டக்குன்னு ஸ்ட்ரக்சரை மார்க் பண்ணிடுறேன். நீங்கள் திரும்ப ஒருக்க வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நான் ஃபுல் ஸ்ட்ரக்சரை மார்க் பண்ணிட்டேங்க. இப்போ மார்க்கெட்டோட கரண்ட் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது லோயர் லோ லோயர் ஹை ஃபார்மேஷனில் இருந்து ஃபஸ்ட் டைம் ஹை தான் பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ மார்க்கெட்டோட ட்ரெண்டு 5 மினிட்ஸ் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா டே சார்ட்டோடைய எஸ்எம்எஸ் பேட்டர்னுக்கு ரெடி ஆகிற மாதிரி 5 மினிட்ஸோட ட்ரெண்ட் வந்து உங்களுக்கு இப்போ lower low lower high formation மாறி நிற்கிது. அதில் first time high break out ஆயிருக்கு. ஓகேங்களா? அப்போது இங்கேருந்து ஃபர்தராக மார்க்கெட் கீழே விழுறதுக்கான வாய்ப்பு தான் அஸ்பர் எஸ்எம்சி கன்செப்டில் இருக்குது. பட் அதை சேஞ்ச் பண்ணுற கெப்பாசிட்டி யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா sellers point of view. ஓகேங்களா? அப்போ அதை பற்றி நம்ம இன்னும் இன்டெப்த்தாக இன்றைக்கி பார்க்குறோம். ஓகே, ஸோ அதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம்? இப்போ இந்த ஸ்ட்ரக்சரைஸ் பார்க்கும்போது ட்ரெண்டு பேரிஸாக இருக்குது. இப்போ அதுக்கு ஆர்டர் பிளாக் மார்க்கும் இந்த ஹை பாயிண்ட்ல வந்து நம்மளுக்கு ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது அப்படிங்கிற நம்ம மென்ஷன் பண்ணிடலாம். தென் இது வந்து கூட உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் பிளாக் சினாரியோ தான் மார்க்கெட்டில். ஓகேங்களா? அப்போ எல்லாமே வந்து bearish order block, not bull. ஓகேங்களா? எல்லாமே வந்து நம்மளுக்கான ஒரு பேரிஸ் ஆர்டர் பிளாக்காக தான் மார்க்கெட்டில் கொடுத்து வச்சுருக்காங்க. ஓகேவா? ஓகே ப்ரோ, அப்போது மார்க்கெட் வந்து இங்கேருந்து கீழே விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ the structure வந்து நம்மளுக்கு அதான் சொல்லுது. ஓகேங்களா? ஆனால் இன்றைக்கி அதுக்கு செல்லர்ஸோட வியூ என்னவாக இருக்குங்கிறத பொறுத்து தான் மார்க்கெட் கீழே வரக்கான வாய்ப்பு இருக்கா இல்லை மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியும். ஓகேவா? அப்போது அஸ் பர் ஸ்ட்ரக்சர் வியூ என்னவா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டுமா? இப்போ செல்லர்ஸோட வியூக்குள்ளே போகலாமா? இப்போ இன்றைக்கூட செல்லர்ஸோட வியூ படி பார்க்கும்போது மார்க்கெட் 25,915, 25,900 இந்த லெவல்ஸுக்கு மேலே இருக்கும்போது இந்த ஒரு ஆர்டர் பிளாக் ஜோன் ஆல்சோ 25,980ங்கிற ஒரு ஏரியா இந்த இடத்துக்கு, அதாவது ஓப்பனாக சொல்ல இந்த ஹை பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி இந்த மூமெண்டம் அப்படிங்கிற நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பட் அந்த மூமெண்டம் நடந்தும் நம்மளுக்கு என்ன ஆகாதுன்னா மார்க்கெட்டோட ட்ரெண்டு வந்து புல்லிஸாக மாறாது. லாஜிக் புரியுதுங்களா? It is ஃப்ளோவாக மார்க்கெட் மேலே போகும், பட் புல் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது இந்த இடத்துல. ஓகேவா? இப்போதைக்கு 5 மினிட்ஸோட ஸ்ட்ரக்சர். ஆனால் இதுக்கு மேலே இருந்துச்சு இந்த ரேலி வந்து நம்மளுக்கான ஒரு நல்ல ஒரு ரேலியாக இருக்கும். பட் இந்த பர்டிகுலர் பிளேசஸ் அப்படிங்கிறது எப்போனாலும் என்ன பண்ணலாம், மார்க்கெட் திரும்ப கீழே வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த லாஜிக் புரிஞ்சிருச்சுங்களா எல்லாத்துக்குமே? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஒரு சினாரியோ புரிஞ்சிச்சு. அதே போல் இதுக்கு கீழே இருந்துச்சுன்னா ஷேராக வந்து 25,690 அப்படிங்கிற ஒரு ரேட்டுக்கு மார்க்கெட் போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னக்கூடியா ஒரு மார்க்கெட் ஒன் டைரக்ஷன் மூமெண்டம் அப்படிங்கிற 100 பாயிண்ட் ரேஞ்சஸ் தான் போகணும். அப்போது அந்த 800 அப்படிங்கிறது ஒரு குரூசியல் ஃபஸ்ட்டு டார்கெட் பாயிண்டாக இருக்கும். ஓகேங்களா? ஆல்சோ இந்த பேசஸ் சோன் வந்து நான் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். 800 அப்படிங்கிற ஒரு ரேஞ்சஸ் வந்து குரூசியலான டார்கெட் பாயிண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த 690. ஓகேங்களா? அப்போது மார்க்கெட் இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா இமீடியட் இங்கே தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த ஜோன் அப்படிங்கிறது எப்போனாலும் ரிவர்சல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது மார்க்கெட்டில். இது கீழே இருந்துச்சுன்னா 800 வரைக்கும், 800 கீழே இருந்துச்சுன்னா 690 போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம படித்தாச்சு இப்போ. ஓகேங்களா? இப்போது இதுக்கு மேலே இருந்தால் செல்லர்ஸோடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன, இதுக்கு கீழே இருந்தால் செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு அடுத்து தெரியணும். கரெக்டுங்களா? அதுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம 25,900ஓட call option put option ATM strike ப்ரைஸை எடுத்துக்கிட்டு அந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இருக்கக்கூடிய செல்லர்ஸ் எப்போ வந்து ஆக்டிவேட் ஆகுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம மூவ்மெண்ட் நம்ம பார்ப்போம். கரெக்டுங்களா? ஸோ அதுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு என்ன, ஸ்னைப்பர் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லாம் எடுத்து மார்க் பண்ணியாச்சு. இப்போது நம்ம சொன்ன மாதிரி 25,900 then previous day close, இதுக்கு நியரஸ்ட்டில் மார்க்கெட் இருக்குது, கரெக்டுங்களா? இப்போ இங்கேருந்து மேலே போக போகுது அப்படின்னா புட் செல்லர்ஸ் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் எனக்கு ஸ்ட்ராங் ஆகணும். ஸோ செல்லர் ஸ்ட்ராங் அப்படிங்கிறது க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல், ஓகேங்களா? அப்போ இந்த க்ளோஸ் டு ஸ்னைப்பர் போகும்போது ஆப்போனண்டாக இருக்கக்கூடிய கால் ஆப்ஷன் ப்ரீமியம் அப்படிங்கிறது க்ளோஸ் டு ஹை ரேஞ்சஸ் வந்து ஒரு profit booking ranges. In case sniper break down பண்ணி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஹைக்கு மேலே இருந்துச்சுன்னா ஃபுல் பேனிக்காக மாறும் மார்க்கெட்டில், ஓகேங்களா? இந்த லாஜிக் வந்து எல்லோரும் புரிஞ்சுக்கிடணும். அதாவது இன்றைக்கி வந்து கால் அப்படிங்கிறது பேனிக் ப்ராபபிலிட்டி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாதான் அதுக்கான மொமெண்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். இன்கேஸ் பேனிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலன்னா அதுக்கான மொமெண்டம் கிடைக்காது, ஓகேவா? அப்போ put option close to sniper போகும்போது ப்ரீவியஸ் க்ளோஸ் டு ஹை சாதாரணமாக போகலாம். பட் ஸ்னைப்பர் பிரேக் டவுன் பண்ணிட்டானோ இல்லை சம்டைம்ஸ் க்ளோஸ் கீழே இருக்கும்போது வந்து ஹைக்கு மேலே போயிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக காலோட பேனிக் ப்ராபபிலிட்டிஸ் அப்போ மார்க்கெட் நம்ம எதிர்பார்த்த மாதிரி மேலே இருக்கக்கூடிய 26,010 அந்த ரேஞ்சு டார்கெட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பாக மாறும். இன்கேஸ் அது நடக்கலை, ஓகேங்களா? அதாவது இதுக்கு கீழே போயும் இதுக்கு மேலே சஸ்டன் ஆக முடியல அப்படின்னா மேனிப்புலேஷன் நடக்கு. அப்போ கன்ஃபர்மேஷனே இல்லாமல் என்ன பண்ணலாம், நம்ம இந்த இடத்துல ரிஸ்க் எடுத்து இந்த ரிவர்சல் ரேலியை பிடிப்போம், கரெக்டுங்களா? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே நம்மளோட ஸ்னைப்பர் தியரியை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. அதே போல் close sniper ATM strike price below போகும்போது call option close to sniper travel ஆகும்போது put close to high target அப்படிங்கிறது ப்ராஃபிட் புக்கிங், ஓகேங்களா? அதுக்கு மேலே வச்சுன்னா அது பேனிக்கு. அப்போ சிம்பிளாக சொல்லணும்னா அன்றைக்கி கால் வந்து பேனிக்கிங்க, புட்டு வந்து ப்ராஃபிட் புக்கிங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு 8:30 உங்களுக்கு கிடைக்கும் நம்புகிறேன். ஸோ வீடியோ பொறுமையாக பாருங்கள், என்னெல்லாம் சொல்கிறனோ அதெல்லாம் உட்காந்து பொறுமையாக நீங்கள் உங்களோட சார்ட்டில் ட்ரா பண்ணுங்கள். டைம் இல்லை ஆஃபீஸ் போகிறீங்கன்னா வந்து பொறுமையாக உட்காந்து மார்க் பண்ணி பழகுங்க, ஓகேங்களா? ஆனால் இந்த மார்னிங் ப்ரீசார்ட் அனலைசிஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி ட்ரேடர் நீங்கள் எடுக்கணுங்கிற கண்டிஷனில் கொடுக்கக்கூடிய ஒன்று கிடையாது. மார்க்கெட்டுக்கு நான் எப்படி ரெடி ஆகிறேன்னு என்னோட இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கேருந்து இங்கே போகும், இங்கேருந்து இங்கே போகும், எங்கே டார்கெட் வைக்கணும், எப்படி வைக்கிறேன், அதுக்கான லாஜிக் என்ன, இதை மாதிரி என்னுடைய மார்க்கெட்டோட புரிதல் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேனே தவிர இது வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்க சொல்லி நான் கொடுக்கல, ஓகேங்களா? போகாமல் இருக்கலாம், இப்படியே கூட சைடுவேஸும் போகலாம், மார்க்கெட்டுங்க என்னெல்லாம் நடக்கலாம். பட் என்ன கண்டிஷனுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இதை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ண ஒரு கட்டாயம் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you. Okay, so pre chart analysis கண்டிப்பாக எல்லாருமே பார்த்து வந்துருப்பீங்க. அதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மார்க்கெட் இந்த ரேஞ்சஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா 26,010 அந்த ரேஞ்சஸ்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். அப்படி நடக்கும்போது இது காலோட பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைச்சா நல்ல ஒரு மொமெண்டம் இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் பதிவு பண்ணியிருந்தோம், கரெக்டுங்களா? இன்கேஸ் இது மேலே போயும் கால் ஆப்ஷனோடைய ஓடிஎம்ல இருக்கக்கூடிய செல்லர்ஸ் வந்து பை ஆக்ஷன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகலை அப்படின்னா புட் ஆப்ஷன் ஏடிஎம் செல்லர்ஸ் வந்து பை ஆக்ஷன் எடுத்துருவாங்க. இப்படி வரைஞ்சி காட்டினா கண்டிப்பாக புரியாதுல்ல, அதனால் நம்ம ப்ரீமியம் சார்ட்டில் போய் பார்த்துடலாம். ஓகே, இப்போ ப்ரீமியம் சார்ட் படி பார்க்கும்போது ஸ்பாட்டு காலையில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸுக்கும் கீ லெவல்ஸுக்கும் அப்பர் சைடில் தான் ஓப்பன் ஆயிருக்கு. முதல் 15 நிமிஷம் நம்ம என்ன நடந்தாலும் மார்க்கெட்டில் ட்ரேடு அப்படிங்கிறத பற்றி யோசிக்க மாட்டோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எப்பவுமே இருக்கக்கூடாது நம்மளுக்கு. ஓகேங்களா? அந்த 15 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட கீ லெவல்ஸ்கிட்டே போயிட்டான். கீ லெவல்ஸ்கிட்டே போயிட்டான்னா என்ன ஆகும்? இங்கே ஸ்னைப்பர் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அப்போது மார்னிங் எனக்கு ஸ்னைப்பர் பிரேக் டவுன் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ஓடிஎம் கால் செல்லர்ஸ் 25,900 ஏடிஎம் புட் செல்லர்ஸோடைய ப்ரீவியஸ் டே க்ளோஸ்க்கு மேலே போனாதான் இவன் செல் பண்ணதுக்கு ஈக்குவலாக இவன் பை பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மீனிங். அப்போ தான் ஃபர்தர் என்ன பண்ண முடியும், இவன் செல்லிங்னால இவனை மேலே கொண்டு போக வைக்க முடியும். கரெக்டுங்களா? அப்போ 96க்கு மேலே போச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை இல்லையா? 81 ஸ்கொயர் நம்பருக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு மார்க்கெட்டில். அப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இங்கே ட்ரேட் பண்ண முடியுமா? இது கீழே போயிட்டாங்கிறதுக்காக ட்ரேட் பண்ண முடியுமா? முடியாது. சரி ப்ரோ, முடியாதுல்ல. அப்போ இங்கே மேனிப்புலேஷன் எடுக்கலாம்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். ஆனால் இந்த மேனிப்புலேஷன் நடக்கணும்னா நம்ம என்ன சொல்கிறோம்? B shape, U shape or ABC சொல்கிறோம். அதில் ஏதாவது நடந்துச்சா? நடக்கிறதுக்கான அறிகுறியாக தெரிஞ்சதா மார்க்கெட்டில்? இல்லை இல்லை. பின்ன எப்படி ப்ரோ இங்கிருந்து மார்க்கெட் மூமெண்டம் ஆகும்? ஓகே, ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போது 25,900 புட்டு ஸ்னைப்பர் பிலோவே ட்ரேட் ஆகிட்டு இருக்கானே 12 மணி வரைக்கும், காலையிலேருந்து அது கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கானே. அப்போ என்ன ப்ரோ பார்ப்போம்? 26,000த்தோட put option close to sniper ட்ராவலை வந்து இங்கே ட்ரேட் அப்படிலாம் பார்ப்போம். கரெக்டுங்களா? ஆனால் கண்டிஷன் என்ன இருக்கணும்? மினிமம் 90 அபோவ் போயிருக்கணும்ல, போகல. இப்போ எப்படி ட்ரேட் பண்ண முடியும்? முடியாது இல்லையா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் என்ன நடந்துச்சு? 12 மணிக்கு மேலே ஸ்டில் ஸ்னைப்பர் பிலோவே இருக்கான். அப்போது 65ங்கிற லெவல்ஸ்க்கு மேலே இருந்தாலே போதுமானது. கரெக்டுங்களா? அப்போ அந்த 65லேருந்து ஒரு 89ங்கிறதா இன்றைக்கான மும்மண்டமாகவே இருந்திருக்கு. ஏன் ப்ரோ இந்த மூமெண்டம் பெருசாக நம்மளுக்கு மாறலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அருக்கு நம்மளுடைய 26,000 புட் ஆப்ஷன் ப்ரீமியம். இந்த 26,000 புட் ஆப்ஷன் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு கிட்ட தான் பிரேக் டவுனாக இருந்தான். கரெக்டுங்களா? ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அடுத்த மூமெண்டம் நான் நேற்று சொன்னேன்ல எங்கே நடந்திருக்குன்னு பாருங்கள். அடுத்த மூமெண்டம் எங்கே நடந்திருக்கு? 1:45. புரியுதுங்களா? இது வந்து எல்லா நாளும் ஒர்க் ஆகுங்க. அதுக்கு தான் அந்த வீடியோவுமே கட்டியிருந்தேன், உங்களுக்கு கிரெடிட்ஸும் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஸோ நம்ம ஸ்னைப்பர் பாயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா மோர் நம்பர் ஆஃப் டேஸ் வந்து அந்த 1:30 to 2 o'clock. ஓகேங்களா? இந்த ஆஃப் அன் ஹவரில் வந்து அதிகபட்சமாக மூமெண்டம் ஆகுது. ஏன்னா நம்ம என்ன தான் ஒரு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாலுமே இந்த இண்டிகேட்டர் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் தான் ஆகுது இல்லைங்களா? அதில் நான் ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு இந்த விஷயம் கிடச்சிது. நான் உடனே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ரேட்டு பார்த்துட்டு ரிவீல் பண்ணிட்டேன். ஓகேவா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த மூமெண்ட்டை நீங்கள் ட்ரேட் எடுக்க முடியுமானா, ஆமாம், பேரிஸில் ஏபிசி நடந்திருக்கு ப்ரோ. அப்போ கண்டிப்பாக அந்த என்ன டைமுங்க ஆக்சுவலாக 1:10 1:30க்கு மேலே அழகாக ட்ரேட் பண்ணலாம். அந்த 65 to 81ங்கிறது அப்போ தான் உங்களுக்கு மூமெண்ட்டமே மார்க்கெட்டில். புரியுதுங்களா? லாஜிக் புரியுதுங்களா? அப்போ ஏன் ப்ரோ இன்னும் பெரிய மூமெண்டம் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, டார்கெட்டே முடிஞ்சுச்சு நண்பா, டார்கெட்டே அவ்வளோதான். இந்த ப்ரீவியஸோட ஜோன் நான் சொன்னேன்னா காலையில் இதுதாங்க ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ரேஞ்சாக இருக்குது மார்க்கெட்டில்ங்கிறத சொல்லியிருந்தோமா? கரெக்டாக பாருங்கள். இங்கே வந்து நம்ம பிபின்னு ஒரு வேர்டு சொல்லுவோம். இது வந்து ஒரு பிபி, கரெக்டாக அங்கே இருந்தால் இந்த டார்கெட் முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இப்போ ட்ரெண்ட் அப்போ புல் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்பீங்க எல்லாருமே. இல்லை ப்ரோ, செக் பண்ணணும். செக் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண முடியும், ட்ரெண்டோட ஃபர்தர் கண்டிஷன் சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ மேபி நம்மளுக்கு ஃபார்மேஷன் இப்படி வந்து ஒரு புல் ஃபார்மேஷனாக இருக்கலாம். பட் இந்த புல் ஃபார்மேஷனுங்கிறது சம்டைம்ஸ் வந்து நம்மளோட மினிமம் ஃபஸ்ட் லெவல் ஆஃப் ரீட்ரேஸ்மெண்ட் கூட இல்லாமல் வரக்கூடிய பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சருங்கிறது மேனிப்புலேஷன் டைரக்ஷன் ஆகிட்டு கீழே வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வந்து நம்ம பெருசாக கன்சிடர் பண்ண மாட்டோம். பட் இருந்தாலும் ஸ்டில் நம்மளுடைய ஆல் டைம் ஹைக்கான டார்கெட் நோக்கியான பயணம் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம மறந்துட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ நான் நேற்று சொன்னதை அன்றைக்கி சொல்கிறேன், அதாவது ப்ரீஷார்ட் அனலைசிஸ் சொன்னதான் சொல்கிறேன். இதுக்கு மேலே போச்சுன்னா மார்க்கெட்டோட சம்பவம் வேறு மாதிரி இருக்கும். அதுக்கான லாஜிக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புது விஷயங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நம்புகிறேன். ஜஸ்ட் ஒரு 20 நிமிஷம் டைம் பாஸ் இல்லாமல் நிறைய விஷயம் கொடுத்துருக்கேன்னு ஒரு மன திருப்தியோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஸோ பார்த்ததை உடனே போயிட்டு தூங்காமல் கொஞ்சம் உட்காந்து நீங்களும் உங்களோட சார்ட்டில் டிராயிங் கீங் போட்டு பாருங்கள். அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த வீக்கெண்ட் என்ன சொல்லியிருக்கோம் நம்ம காலையிலேயே, ஆக்சுவலி டபுள் தமக்கா வீக்னு சொல்லியிருக்கோம். அதுக்கான மீனிங் நிறைய பேத்துக்கு இன்னும் புரிஞ்சிருக்காது. ஸோ வெயிட் பண்ணுங்க, புரிய வரும். நன்றி.